நம்ம வீட்டில் ரோஜா செடி பாருங்கள், நல்லா அழகாக பூத்துருக்கு. இங்க பாருங்கள், நிறைய பூத்துது. இங்கே பாருங்கள், அதெல்லாம் நான் பறிச்சிட்டேன். இந்த இது இங்கெல்லாம் நான் பறிச்சிட்டேன். இங்கே பாருங்கள், செடி அந்த பக்கம் வச்சு என்னால் எடுக்க முடியல வீடியோ, கொஞ்சம் நெருக்கமாக இருந்தது. அதனால் இங்கே தான் வச்சு எடுக்கிறேன் பாருங்கள். அழகான ஒரு கலரு. இப்போ வந்து இந்த இலையெல்லாம் நான் எடுத்துருவேன். இப்போ இந்த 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 மாதிரி பூத்துருச்சுன்னா இதை கட் பண்ணிவிடுவேன். கட் பண்ணிவிட்டு இந்த இலையெல்லாம் நான் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துருவேன். இதெல்லாமே எடுத்துருவேன். இங்கே பாருங்கள், இதெல்லாம் எடுத்தால் தான் அடுத்த துளிர் வரும். இதெல்லாம் எடுத்துடணும். பூத்து முடித்த உடனே இதெல்லாம் எடுத்துடணும். ஆனால் கை முள் குத்துது, நம்ம சிசர் வச்சு தான் எடுக்கணும் இதெல்லாம். இங்கே பாருங்கள், இதெல்லாம் எல்லாம் ஃபுல்லாக எடுத்துடணும் நம்ம. சரியான முள்ளுப்பா. இப்போ ஒரு இலையிலேயே பாருங்களேன் எத்தனை முள் இருக்குதுன்னு. அப்படியே கை அப்படியே இது பாருங்க, இதெல்லாம் முள் தான். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது முள், கை வைக்கவே முடியல. எனக்கு ரோஸே வராது. சரி, இந்த ரோஸ் வச்சா வரும்னு சொல்கிறாங்க. பெங்களூர் ரோஸ் வராது, இந்த மாதிரி ரோஸ் வச்சா வரும்னாங்க. அதனால் வாங்கி வந்து வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த நல்லா பூத்துச்சு. நான் வாங்கி வச்சு ஒரு ஆறு மாதம் ஆயிருக்கும். இதெல்லாம் எல்லாம் எடுத்துடணும். அந்த இலையெல்லாம் எடுத்துட்டோம்னா தான் அடுத்த நம்மளுக்கு அடுத்த செடி உருவாகும். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குறீங்க, நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைபர் மட்டும் வர மாட்டேன்றீங்க. இங்கே பாருங்கள், பார்க்குற அத்தனை பேரும் வந்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் அடுத்தடுத்து ஒரு பதிவு போட, இப்போ நம்ம போடுறது நல்லா இல்லை அப்படின்னு தான் நான் யோசனை பண்ணுறது. இங்கே பாருங்கள்.